ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய நாலு மாதங்கள், வருடத்தின் பிற்பகுதின்னு சொல்லப்படக்கூடிய நாலு மாதங்கள் இல்லையா? அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் ஏற்கனவே ஒரு எட்டு மாதம் கடந்துருச்சுங்க. இந்த எட்டு மாதம் எனக்கு அப்படி ஒன்றும் பெரிய நல்லதுகள்லாம் நடக்கலையேங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மா கடைசியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு மூணில் ஒரு பாகம் நாலு மாதமாகுது, எனக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் வருமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் எதையாவது ஒரு welcome எதையாவது தருமா என்னன்னே எனக்கு புரியலையே என்ற குழப்பம் கண்டிப்பாக mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக இருக்குங்க. சில பேருக்கு நல்லதுகள் நடந்திருந்தாலும் கூட பெரும்பாலானவர்களுக்கு இந்த எட்டு மாதத்தில் அப்படி ஒன்று நினச்ச மாதிரியான நல்ல மாற்றம் நடக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அந்த நடக்காதவர்களுக்கு ஒரு சில சாதகமான விஷயங்கள் அதையாவது ஏதாவது சொல்லுங்களேன், எனக்கு அப்படி தெரியல இப்படி தெரியல, ராசிபலன் பகுதியில் தான் என்னுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்குறதுக்காக நான் வர்றேன், அப்போ எனக்கு ஏதாவது ஒரு உண்மையான தகவல் தெரியணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மாதிரியான ஒரு மனச்சோர்வில் இருக்கக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் இப்பொழுது இந்த mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் சாதகங்கள் அல்லது ஏதானும் ஒரு பின்னடைவுகள் இருக்குமான்றதை பார்த்துடலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கான mesham முதல் meenam வரையிலான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் முதல் டிசம்பர் வரையிலான ஒரு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும்ன்றதை இப்போ பார்த்துடலாம். தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இப்போது இல்லை. போன வருஷம் இருந்த மாதிரியான கஷ்டங்கள் இப்போ இல்லைன்றதை நீங்களே மனசார உணர்வீங்க. இப்போ என்னன்னா, உங்களுடைய குரு வந்து உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ராசிநாதனே சுபராகி அவர் உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. ஆக இந்த நான்கு மாதங்கள் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் இடத்துல செவ்வாய், பதினோராம் இடத்துல செவ்வாய், அதற்கப்புறம் பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய். இந்த செவ்வாயுடைய, ஏன்னா உங்களுக்கு யோகாதிபதி, அவருடைய இயக்கங்களும் நல்லா இருக்கு. இந்த மாதத்திலே பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லப்படக்கூடிய செப்டம்பர் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்தே இருக்கக்கூடிய காலகட்டங்கள், சூரியனும் குருவும் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஆக இந்த நாலு மாதம் என்னங்க நடக்கும்? வேலை தொழில் அமைப்புகள் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். மாற்றங்களாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க, வேலை போனாலும் நல்ல வேலை கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மேன்மை இருக்கும். நீங்கள் எதை படிக்கணும்னு விரும்புகிறீங்களோ அதையே அப்பா அம்மா போன்றவர்கள் உங்களுக்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய தன்மை, அவங்க அதை அதை கேட்டு அவங்க அந்த சொல்படி நடக்கக்கூடிய அமைப்புகள்லாம் மாணவர்களுக்கு நன்றாக இருக்கிறது. பெண்களுக்கு கொஞ்சம் நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கணவர் குழந்தைகளின் மூலமாக இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு மாதிரியான கசப்பான கஷ்டமான அமைப்புகள் எல்லாம் பெண்களுக்கு இனிமேல் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் தனுசு ராசிக்கார சகோதரிகள் அவ்வளவு பேருக்குமே நல்லா இருக்குது. ஒரு நிம்மதியும் நிறைவும் கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் கூட காசு பணம் முன்ன பின்ன இருக்குது. அமைதியும் நிம்மதியும் சந்தோஷமும் இப்போது குடும்பத்தில் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. போன வருஷத்தை நினச்சி பாருங்கள், ஆறாம் இடத்துல குரு இருந்தபோது ஒரே பதற்றம் இதுமா இதாக இருந்ததா, கடன், வருமானம் இல்லாத அமைப்பு, தொழில் நல்லா இல்லை, வேலையில் ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸு, கடுமையான ஸ்ட்ரெஸ் இருந்ததா, அதெல்லாம் இப்போ ஒரு மூணு நாலு மாதமாக இல்லையே. இதை விட நல்லா இருக்கக்கூடிய இந்த நான்கு மாதங்கள் சிம்மராசி இது தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருந்து குருவின் பார்வையில் இருக்கிறது முயற்சிகளை நல்ல விதமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த நான்கு மாதங்களில் நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். ஏற்கனவே விட்டு போன தொடர்பு விட்டு போனவர்கள் திரும்ப வரக்கூடிய ஒரு தன்மை, நண்பர்களை பார்க்கலாம், உறவுகளை பார்க்கலாம், புதிய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. ஒரு பெரிய ஆபீசர், பெரிய பணக்காரர், அவர் டக்குன்னு நமக்கு அவருக்கு அணில் மாதிரி நம்ம ஒரு சின்ன உதவியை செய்ய போக அவர் பார்த்து நம்ம பார்வையில் பார்த்து பரவாயில்ல இவர் நமக்கு நல்லது செய்கிறாருன்னு அவர் நமக்கு திருப்பி ஒரு பெரிய நல்லதை உதவியை செய்யக்கூடிய தன்மைகள் இந்த நான்கு மாதங்களில் உண்டு. நல்ல கலைத்துறையில் ஆர்வம் இருக்கிறவங்க சோஷியல் மீடியாவில் யூடியூப்பில் வீடியோ போடணும், அதை போடணும், இதை போடணுன்ட்டு சோஷியல் மீடியாவில் சக்ஸஸை நான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவங்க அவ்வளோ பேருக்குமே சோஷியல் மீடியா கை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கின்ற தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே முன்னேற்றத்தின் வழி அமைப்புகள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல மாதங்களாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்குங்க. ராசிநாதனுடைய ஒரே ஒரு அமைப்பு மட்டுமே போரும். அதனை அடுத்து செவ்வாய் பத்து பதினோராம் இடங்களில் அடுத்தடுத்து வலிமையாக மாற்றத்தை எடுக்கக்கூடிய அமைப்புனால பெரிய அளவில் கஷ்டங்கள் இருக்காது. டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான பயணங்கள் மாதிரியான விரயங்கள் மாதிரியான அமைப்பு இருக்கும். நவம்பர் கடைசி டிசம்பர் முழுக்க கொஞ்சம் செலவுகள் இருக்கும். அதை தவிர்த்து மற்றது நல்லதுகளாக இருக்கக்கூடிய யோக மாதங்கள் இந்த மாதங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.